सी एम साहब से लिखा लाओ कि पुलिस को कोई भी अधिकार नहीं है चेकिंग करने का। हम अपनी गाड़ियों की चेकिंग नहीं करवाएंगे, हम रोड पे खड़ा होना बंद कर देंगे।
नहीं मैडम, आपको अधिकार सब आपको पूरा अधिकार है, लेकिन भाजपा के ही कार्यकर्ताओं को।
हम रो।
இப்போ இருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலையில் நம்ம நாடு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் ஒரே போராட்டம், போலீஸோட தடியடி, துப்பாக்கி சூடுன்னு இருக்குங்க. சில நேரத்தில் இது நம்ம நாடா இல்லை தீவிரவாத நாடான்னு சொல்கிற மாதிரி ஒரே கலவரமாக இருக்குங்க. இதுக்கு காரணம் இப்போ இருக்கிற இந்த அரசியல்வாதிகள் நம்ம நாட்டு மக்கள் எதிர்பார்க்குற எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்றாங்க. இதனால் மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகள் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையே மக்களுக்கு எதிராக இருக்காங்க. ஆனால் காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி இல்லைங்க. ஒரு சில பேர் மக்களுக்காகவும் நியாயத்துக்காகவும் நேர்மையாகவும் தைரியமாக செயல்படுற ஒரு சில காவலர்கள் இருக்காங்க. அப்படி தைரியமாக பேசின ஒரு பெண் காவலர் யார், அவங்க என்ன பண்ணாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த சம்பவம் நடந்தது உத்தரப்பிரதேசத்தில். இப்போ இங்கே யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாரதிய ஜனதா ஆட்சி நடந்துட்டு வருதுங்க. இந்த உத்தரப்பிரதேச மாவட்டத்தில் சாய்னா என்ற பகுதியை சேர்ந்த ஸ்ரத்தா தாகூர்னு ஒரு பெண் காவல் அதிகாரி கடந்த வெள்ளிக்கிழமை சரியான ப்ரூஃப் இல்லாமல் வாகனம் ஓட்டினதுக்காக பாரதிய ஜனதா தொண்டர் ஒருவருக்கு அபராதம் விதித்து அவரை கைது செஞ்சாங்க. உடனே கைது செய்யப்பட்ட அந்த பாஜக தொண்டருக்கு ஆதரவாக பல தொண்டர்கள் ஒன்று கூடி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அவங்க அந்த பெண் போலீஸ் அதிகாரி கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. கைது செஞ்சவரை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சூழ்ந்து நின்று கோஷம் போட்டாங்க. இதை பார்த்து பயப்படாத அந்த பெண் போலீஸ் அதிகாரி, இப்போ நீங்கள் இங்கேருந்து கலைஞ்சு போலனா உடனடியாக அவங்க மேலே பல பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்படும்னு போலீஸ் அதிகாரி ஸ்ரத்தா சொன்னாங்க. அதுக்கு தொண்டர்கள், நீங்கள் எப்படி எங்கள் மேலே வழக்கு பதிவு செய்ய முடியும்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு ஸ்ரத்தா, உங்கள் மேலெல்லாம் வழக்கு பதிவு செய்யக்கூடாதுன்னா முதல்வர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு தைரியமாக சொன்னாங்க. அதுக்கு தொண்டர்கள், போலீஸ் எப்பவும் எங்களையே குறி வைக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த அதிகாரி, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம்தான், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், தைரியமாக என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தோட வீடியோ பதிவு இப்போ இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு வருதுங்க. காவல்துறையை தப்பாக நினைக்கிற இந்த நேரத்தில் இந்த பெண் போலீஸ் அதிகாரியோடைய துணிச்சலை பார்க்கும்போது காவல்துறையில் நல்ல அதிகாரிகள் இருக்காங்கன்னு நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.